பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹபி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளை, Quran Tafseer தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு 76வது அத்தியாயமான சூரத்துல் அத் தஹ்ர் என்னங்கிறது பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹல் அத்தா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகூனு ஷைஅம் மத்கூரா. இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்சாஜின் நப்தலீஹி ஃபஜஅல்நாஹு சமீஅன் பஷீரா. இன்னா ஹதைநாஹு ஸபீல இம்மா சாக்கிரன் வ இம்மா கஃபூரா. இன்னா அஅதத்னா லில் காஃபிரீன ஸலாசில வ அக்லால வ ஷஈரா. இன்னல் அப்ரார யஸ்ரபூன மின் கஅஸின் கான மிஜாஜுஹா கஃபூரா. ஐனன் யஷ்ரபு பிஹா இபாதுல்லாஹி யுஃஜ்ஜிரூனஹா தஃப்ஜீரா. யூஃபூன பினத்ரிஹிம் வ யஹாஃபூன யௌமன் கான ஷர்ருஹு முஸ்ததீரா. வ யுத்இமூன அத்தாஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனன் வ யதீமன் வ அஸீரா. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹி லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா. இன்னா நகாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீரா. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையுமுடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். திட்டமாக மனிதன் மீது காலத்திலிருந்து ஒரு நேரம் வந்து அதில் அவன் இன்ன பொருள் என்று குறிப்பிட்டு கூறியதற்கில்லாத நிலையில் இருக்கவில்லையா? பின்னர் ஆண் பெண் கலப்பான இந்திரியத்துளியிலிருந்து நிச்சயமாக மனிதனை நாமே படைத்தோம். அவனை நாம் சோதிப்பதற்காக அவனை கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம். நிச்சயமாக நாம் அவனுக்கு வழியை காண்பித்தோம். அதை பின்பற்றி நன்றியுள்ளவனாக இருக்கிறான் அல்லது அதை புறக்கணித்து நன்றியுள்ளவனாக இருக்கிறான். நிராகரிப்பவர்களுக்கு சங்கிலியும் அரிகண்டங்களையும் கொழுந்து விட்டெரியும் நரக நெருப்பையும் நிச்சயமாக நாம் தயார் செய்திருக்கிறோம். நிச்சயமாக நல்லவர்கள் சுவர்க்கத்தில் குவளையிலிருந்து பானம் அருந்துவார்கள். அதன் கலப்பு கற்பூரமாக இருக்கும். அது ஒரு நீரூற்று. அதிலிருந்து அல்லாஹ்வின் அடியார்கள் அருந்துவார்கள். அதை அவர்கள் விரும்பும் இடங்களெல்லாம் ஓடையாக ஓடச் செய்வார்கள். அவர்கள்தாம் தங்கள் நேர்ச்சைகளை நிறைவேற்றியவர்கள். ஒரு நாளை அவர்கள் அஞ்சுவார்கள். அதன் தீங்கு எங்கும் பரவியிருக்கும். மேலும் அவ்விறைவன் மீதுள்ள பிரியத்தினால் ஏழைகளுக்கு, அனாதைக்கு, சிறைப்பட்டவருக்கு உணவளிப்பார்கள். உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வின் முகத்திற்காக, அவன் திருப்பொருத்தத்திற்காக. உங்களிடமிருந்து பிரதிபலனையோ அல்லது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதையோ நாங்கள் நாடவில்லை என்று அவர்கள் கூறுவார்கள். எங்கள் இறைவனிடமிருந்து எங்கள் முகம் கடுகடுத்து சுண்டிவிடும் நாளை நிச்சயமாக நாங்கள் பயப்படுகிறோம் என்று கூறுவார். இந்த அத்தியாயம் மதீனாவில் இறங்கப்பட்டது. இதனுடைய வசனங்கள் 1லேருந்து 30 வரைக்கும் இருக்குது. நான் 1லேருந்து 10 வரைக்கும் இப்போ ஓதந்து. இந்த அத்தியாயத்தின் கருத்து இந்த உலகத்தில் மனிதனுடைய யதார்த்த அந்தஸ்து என்ன என்பதை அவனுக்கு உணர்த்துவதும், மேலும் அவன் தன்னுடைய அந்தஸ்தை துல்லியமாக தெரிந்து கொண்டு நன்றி செலுத்தும் நடத்தையை மேற்கொண்டால் அவனுடைய முடிவு எப்படி இருக்கும், இன்னும் நிராகரிப்பு பாதையில் சென்றால் அவன் எத்தகைய சதிக்கு ஆளாவான் என்பதனை அவனுக்கு உணர்த்துவதே ஆகும். அனைத்துக்கும் முதலாக இதில் மனிதனுக்கு இந்த விஷயத்தை நினைவூட்டப்படுகிறது. அதாவது ஒரு காலம் இருந்தது, அன்று அவன் யாதொரு பொருளாகவும் இருக்கவில்லை. பிறகு கலக்கப்பட்ட விந்தின் ஒரு துளியிலிருந்து அவனது வாழ்வு தாழ்வு நிலையில் தொடங்கியது. பிறகு இப்பூ உலகில் அவன் அனைத்து படைப்புகளையும் விட கண்ணியமானவனாக மலர்ந்து விட்டான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிற இந்த அத்தியாயத்தில், திட்டமாக மனிதன் மீது காலத்திலிருந்து ஒரு நேரம் வந்து அதில் அவன் இன்ன பொருள் என்று குறிப்பிட்டு கூறுவதற்கில்லாத நிலையில் தான் மனுஷன் இருந்தான். பின்னர் ஆண் பெண் கலப்பாக இந்திரத்துள் இருந்து நிச்சயமாக மனிதனை நாம் தான் படைச்சோம். அவனை நாம் சோதிப்பதற்காக அவனை கேட்பவனாகவும் பார்ப்பவனாகவும் ஆக்கினோம். இந்த உலகத்தில் நிச்சயமாக நாம் அவனுக்கு வழியை காண்பித்தோம். அதை பின்பற்றி நன்றி உள்ளவனாக இருக்கிறானா அல்லது அதை புறக்கணித்து நன்றியற்றவனாக இருக்கிறானா? அதுக்கப்புறம் இதற்கு பிறகு அவன் என்ன கேட்குறான், அவனுக்கு எச்சரிக்கப்பட்டு இருக்கிறது, நாம் உன்னை உலகில் வைத்து சோதனை செய்ய நாடுகிறோம். எனவே இதர படைப்பினங்களுக்கு மாறாக பகுத்துணரும் ஆற்றல் கொண்டவனாக உன்னை படைத்துள்ளோம். மேலும் நன்றி செலுத்துவதற்காக நன்றி செலுத்தாதிருப்பதற்கான இரு வழிகள் உனக்கு முன்னால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனையிலிருந்து தாம் இறை நிராகரிப்பார்கள் என்று நிரூபிக்கிறார்களோ அவர்கள் மறுமையில் எத்தகைய கதியை அடைய வேண்டி வரும் என்பது இந்த வசனத்தில் திட்டவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்கிறார், நிராகரிப்பவர்களுக்கு சங்கிலியும் அரிகண்டங்களையும் கொழுந்து விட்டையும் நரக நெருப்பும் நிச்சயமாக நான் தயார் செஞ்சிருக்கிறோன்னு சொல்லிட்டு, நிச்சயமாக நல்லவங்க சொர்க்கத்தில் குவளையிலிருந்து பானம் அருந்துவார்கள். அதன் கலப்பு கற்பூரமாக இருக்குங்கிறா. அது ஒரு நீரோற்று, அதிலிருந்து அல்லாஹ்வின் அடியார்கள் அருந்துவார்கள். அந்த நீரோற்று அதை அவங்க விரும்பும் இடங்களெல்லாம் ஓடையாக ஓடச் செய்வார்கள். அவர்கள் தாம் தங்கள் நேர்ச்சிகளை நிறைவேற்றியவர்கள். ஒரு நாளை அவர்கள் அஞ்சுவார்கள். இறைவன் மீது இருக்கிற பிரியத்தினால ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டவங்களுக்கும் உணவு கொடுப்பாங்க. உங்களுக்கு நாங்கள் உணவளிப்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய முகத்திற்காக, அவன் திருப்பொருத்தத்திற்காக, உங்களிடமிருந்து பிரதிபலனையோ அல்லது நீங்கள் நன்றி செலுத்த வேண்டும் என்பதையோ நாங்கள் நாடவில்லை என்று அவங்க எண்ணத்தில் அவங்க உணவு கொடுப்பாங்க. எங்கள் இறைவனிடமிருந்து எங்கள் முகம் கடுகடுத்து சுண்டிவிடும் நாளை நிச்சயமாக நாங்கள் பயப்படுகிறோம் என்று அவங்க கூறுவாங்க மறுமையில் அப்படின்ட்டு அல்லாஹ் இந்த அத்தியாயத்தில் சொல்கிறான்.
சொர்க்கத்தை அடையணுன்னா நம்ம வந்து தினமும் வந்து இப்போ உணவு கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, பசித்தவன் ஒருவனுக்கு வயிறு நிறைய நீ உணவளிப்பது மிக சிறந்த தர்மமாகும். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்கிறாங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இதை அறிவிச்சிருக்கிறாங்க, அல்லாஹ் இறுதி தீர்ப்பு நாளில் கூறுவான், ஆதத்தின் மகனே, நான் உன்னிடம் உணவளிக்கும்படி கேட்டேன், ஆனால் நீ உணவளிக்கவில்லை. அதற்கு மனிதன் கூறுவான், என் அதிபதியே, அனைவரையும் பராமரித்து காத்து வளர்ப்பவன் நீயே, அப்படி இருக்க நான் எப்படி உனக்கு உணவளிக்க முடியும்? அப்பொழுது இறைவன் கூறுவான், உன்னிடம் என்னுடைய இன்ன அடியான் உணவளிக்கும்படி கேட்டான், ஆனால் நீ உணவளிக்கவில்லை. இது உனக்கு தெரியாதா? நீ அவனுக்கு உணவளித்திருந்தால் நீ அளித்த உணவை என்னிடம் பெற்றிருப்பாய் என்பது உனக்கு தெரியாதா அப்படின்னு நல்லா கேட்பா. அதே மாதிரி ஆதத்தின் மகனே, நான் உன்னிடம் நீர் புகட்டும்படி கேட்டேன், ஆனால் நீ எனக்கு புகட்டவில்லை என்று இறைவன் கூறுவான். அதற்கு மனிதன், என் அதிபதியே, அகிலம் அனைத்தையும் காத்து பராமரிப்பவனா நீ இருக்கிறாய், அப்படி இருக்க நான் எப்படி உனக்கு நீர் புகட்டுவேன் என்று கேட்பான். அதற்கு என்னுடைய இன்னடியான் நீர் புகட்டும்படி உன்னிடம் கேட்டான், ஆனால் நீ அவனுக்கு நீர் புகட்டவில்லை. நீ அவனுக்கு நீர் புகட்டியிருந்தால் அந்த நீரை என்னிடம் பெற்றிருப்பாய் என்று இறைவன் கூறுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, யாசிப்பவனுக்கு ஏதாவது கொடுங்கள், அது எரிந்து போன குழம்பாக இருந்தாலும் சரியே. இந்த நபியுல் மொழியோடைய கருத்து என்னென்னா, தேவையுடைய ஏழை ஒருவர் உங்கள் வீட்டு வாயிலில் வந்து நின்றால் அவரை வெறுங்கையுடன் திருப்பி அனுப்பாதீர்கள், ஏதேனும் அவர் கொடுத்து அனுப்புங்கள். அது எவ்வளவு சாதாரண பொருளாக இருந்தாலும் சரியங்கிறதா வருது. இல்லைங்காமல் நம்மளால் எவ்வளோ முடியுதோ என்ன கொடுக்குறோமோ அதை கொடுத்து நம்ம இன்ஷால்லா சொர்க்கத்தை அடையக்கூடியவங்களாக இருக்கணும். அல்லாஹுடைய பொருத்தத்தை அடையக்கூடியவங்களாக நாம் இருக்கணும். அவனுடைய பொருத்தத்தை அடையணுங்கிற நோக்கத்துக்காகவே நம்ம ஒவ்வொரு அமலும் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த உலகத்துடைய புகழுக்கு பெருமைக்கெல்லாம் செய்யக்கூடாது. இன்ஷால்லா இந்த அத்தியாயத்துடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். யா அல்லாஹ், எங்களின் பாவங்களை மன்னித்தருள்வாயாக, எங்கள் மீது கருணை பொழிவாயாக, எங்களை பொருந்திக் கொள்வாயாக, எங்களுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை சுவனத்தில் நுழைவிப்பாயாக, நரகத்திலிருந்து காப்பாற்றுவாயாக. மேலும் எங்களுடைய அனைத்து பணிகளையும் சீராக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செய்யக்கூடிய அமல்களையெல்லாம் ஏற்று எங்களுக்கு இரு உலகத்திலையும் எங்களுக்கு வெற்றி அளிப்பாயாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வகீனா அதாபன்னார்.